Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்வாராக. யாத்திராகமம் 6வது அதிகாரம் 1-2 வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவன் அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா. கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைத்தனத்திலிருந்து முறையிடுகிறார்கள். அவர்களுடைய பெருமூச்சின் சத்தம் தேவ சமூகத்தில் போய் எட்டுகிறது. இரட்சகனாய் கர்த்தர் மோசே அனுப்புகிறார். கர்த்தர் கொடுத்த அடையாளங்கள், கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் காண்பித்து சொல்லி இப்பொழுது எல்லாரும் கர்த்தரை விசுவாசிக்கிறாங்க. 5வது அதிகாரம் 1வது வசனத்திலே, பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். இப்படி சொன்னதும் பார்வோன் என்ன செய்கிறான், என்ன சொல்லுகிறான், என்ன கேட்கிறான் என்றால், 2வது வசனம், அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அதுக்கு மேல மோசேக்கு ஆரோனுக்கு அங்க நிற்க முடியல. பெரிய எதிர்பார்ப்போடு போறாங்க, சத்துருவுக்கு முன்பாய் போய் நிற்கிறாங்க. ஆனால் அவன் வைத்த முதல் கேள்வி, உன் தேவன் யார், உன் கர்த்தர் யார்? நான் அறியேன் என்கிறான். நான் அறியேன் என்று சொன்னவனுக்கு முன்பதாக அவர் யார் என்பதை காண்பிக்க இவர்களுக்கு முடியவில்லை. இவர்களால் அங்கு நிற்க முடியவில்லை. இவர்கள் துரத்தப்படுகிறார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் மூப்பரெல்லாம் மோசே ஆரோனிடத்துல வந்து புலம்புறாங்க. மோசே கர்த்தரிடத்துல புலம்புகிறான். உடனே தான் கர்த்தர் மோசேயை பார்த்து பேசும்போது தம்முடைய நாமத்தை சொல்லுகிறார். நான் யெகோவா என்று சொல்லுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை குறித்த அறிவு நமக்கு இல்லாம சத்துருவுக்கு முன்பாய் நிற்க முடியாது. சங்கீதம் 118 சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? தேனீக்களை போல என்னை வளைந்து கொண்டார்கள்.
எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொண்டார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். கோலியாத்துக்கு முன்பாய் நிற்க முடியாமல் இஸ்ரவேலர்கள் பின்வாங்கும் போது அவருடைய நாமத்தினாலே தாவீது கோலியாத்தை வீழ்த்தினான். அவருடைய நாமத்தை பற்றி கொள்ளாமல், அவருடைய நாமத்தை அறிகிற அறிவிலே வளராமல், ஆமென், நம்மால் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியாது. சத்துருவுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவன் தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி தான் தேவ பிள்ளைகளை விசுவாசத்திலே திடமாய் நிற்க வைத்தார். 99வது வயதிலே வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்த ஆபிரகாமை கர்த்தர் திடப்படுத்த தம்முடைய நாமத்தை அவனுக்கு வெளிப்படுத்தினார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றார். ஆமேன். இருதயத்தை கடினமாக்கி கொண்டு இஸ்ரவேலை கொடுமையாய் நடத்தின பார்வோனை மேற்கொள்ளவும் எதிர்க்கவும் கர்த்தர் தம்முடைய நாமத்தை மோசேக்கு வெளிப்படுத்தினார். யெகோவா என்னும் நாமத்தை வெளிப்படுத்தினார். கிருபை பெற்ற தேவ ஜனமே, நானும் நீங்களும் இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே பொல்லாங்கனை ஜெயிக்கவும், ஆமே, நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே நிச்சயத்தோடு வெற்றியோடு ஓடி முடிக்கவும் நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட நாமம்தான் இயேசு என்கிற நாமம். இந்த நாமத்தை அறியாமல், இந்த நாமத்தை அறிக்கையிடாமல், இந்த நாமத்தை நம்பாமல், இந்த நாமத்தை பற்றி கொள்ளாமல் நம்மால் எந்த பிரச்சனைக்கு முன்பதாகவும் நிற்க முடியாது. அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் நான் அவனை உயர்ந்த இடத்திலே வைப்பேன். அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய நாமத்தை அறிக்கையிடுங்கள். பார்வோனை எளிதில் ஜெயிக்க கர்த்தர் தம்முடைய வல்லமையை நிச்சயமாய் விளங்க பண்ணுவார். அவருடைய நாமம் தொனிக்கப்படுகிற இடத்திலே அவர் மகிமைப்படுகிறார். அவருடைய வல்லமை அங்கே விளங்கும். ஆமென். அவருடைய நாமத்தை உரத்த சத்தமிட்டு சொல்லுங்கள். அவருடைய நாமத்தை குறித்து ஆர்ப்பரித்து மகிமைப்படுத்துங்கள். அவருடைய நாமத்தின் மேல் பற்றுதலாய் விசுவாசமாயிருங்கள். அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள். சத்துருவை எளிதில் ஜெயிக்கலாம். அவரை அறிகிற அறிவில் வளராமல், அவருடைய நாமம் என்னவென்றே நமக்கு தெரியாத வரைக்கும் பார்வோனுக்கு முன்னாக நிற்க முடியாது. நாம் கிருபை பெற்றவர்கள். நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட அவருடைய நாமம் இயேசு. இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது ரட்சிப்பு உண்டாகும், பாவ மன்னிப்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும், நித்தியம் உண்டாகும். கர்த்தர் நம்மை அப்படியே நடத்துவார். அந்த நாமத்தை சொல்லி சொல்லி பாடுங்கள், துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதிராய் வருகிற எல்லா பார்வோனின் வல்லமையும் முறியடித்து உங்களை ஜெயமாய் நடத்தி செல்வாராக. நல்ல தகப்பனே, உம்முடைய நாமம் பெரியது, உம் நாமம் மாத்திரமே உயர்ந்தது. உம்முடைய நாமத்தினாலே சத்துருக்களை சங்கரிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.